வணக்கம். விநாயகர் பாடல். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் புகழ் படைத்த பிள்ளையார். ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்தின் நிழலிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினையை தீர்க்கும் பிள்ளையார். ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார். மஞ்சளிலே செய்திடுவோம் மண்ணினாலே செய்திடுவோம், ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார். அவல் பொறி கடலையும் அரிசி கொழு கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கண்ணை மூடி தூங்குவார். கலியுகத்தின் விந்தைகளை காணவே அனுதினமும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுத்துவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் புகழ் படைத்த பிள்ளையார். நன்றி.